Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஐப்பசி மாச அன்னாபிஷேகம். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு வருடத்துக்கு ஒரு முறை ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம். பசித்தாலும் சிலருக்கு சோறு கிடைக்காது. ருசியாக சாப்பிடணும்னு நினைச்சாலும் ஒரு சிலருக்கு சோறு கிடைக்காது. உணவு இருந்தாலும் சாப்பிட முடியாது. அப்படிப்பட்டவர்கள் ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் வாழும் வரையிலும் உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது என்பது நம்பிக்கை. ஐப்பசி பௌர்ணமியின் சிறப்பு: சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் இருப்பார். திங்கள் முடி சூடியவர்க்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பாக வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. அன்னம் பரபிரம்மம் என்று சொல்லி உணவை இறைவனாக பாவிப்பது இந்து தர்மம். சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை அன்னபூரணி தேவி அன்னமிட்டதால் நீங்கியது என்கிறது புராண கதை. ஒரு சமயம் பிரம்மன் அதிக கர்வத்துடன் இருந்தபோது கர்வத்தை அடக்க சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை துண்டித்து விட்டார். துண்டித்து விட்ட தலை சிவபெருமானின் கையை பற்றி கொண்டது. இந்த பிரம்மனின் தலை பிக்ஷை பாத்திரமாக மாறிவிட்டது. அந்த கபாலம் நிறைய யார் அன்னமிடுகிறார்களோ அப்பொழுது சிவபெருமானின் கையில் இருந்து பிரம்மனுடைய தலை கபாலம் விலகும், சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷமும் விலகும் என்பது விதி. சிவபெருமான் காசிக்கு போகும் பொழுது அன்னபூரணி தேவி சிவபெருமானுக்கு அன்னமிட்டதில் சிவபெருமானின் கையில் இருந்த பிரம்மனின் தலை விலகியது. அந்த நாள் ஐப்பசி மாச பௌர்ணமி. அதனால் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்த அன்னத்தை சாப்பிடுபவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும், நோய்கள் வராது, நினைத்த காரியங்கள் நடக்கும், செல்வ வளம் பெருகும் என்று கூறுகிறது புராணங்கள். ஐப்பசி மாச பௌர்ணமி அன்று நிலவு பூமிக்கு மிக அருகில் வருவதால் அதனுடைய ஒளி மிகவும் அதிகமாக பூமிக்கு வருகிறது என்று ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிர்வலைகள் அதிகமாக வியாபித்து இருக்கும் தீய சக்திகள், துஷ்ட சக்திகள் விலகும். வீட்டில் விளக்கேற்றி பஞ்சாட்ச மந்திரம். ஐப்பசி மாத பௌர்ணமி மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி பஞ்சாட்சர மந்திரம், லிங்காஷ்டகம், பெரிய புராணம், லலிதா சகஸ்ரநாமம் போன்றவற்றை படிக்கும் பொழுது வீட்டில் உள்ள தீய சக்திகளும் எதிர்மறை எண்ணங்களும் விலகி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருகும். ஐப்பசி மாத பௌர்ணமி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வருகிறது. பூஜை செய்ய ஏற்ற நேரம் மாலை 6 மணிக்கு மேல்.
அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அன்னாபிஷேகத்தை பார்த்து வணங்கி எல்லாம் வல்ல ஈஸ்வரனின் அருளை பெற்று சகல வளங்களோடு வாழ்வோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.